பழைய அட்ரஸ்ல தான் அவங்க இருந்தாங்க இவ்வளவு நாளா.
மேடம் கேளுங்க, நீங்க வந்து
பழைய அட்ரஸ் தான் இருந்தாங்க.
114 வேணுகோபால் லேஅவுட், ஆவரம்பாளையம்.
பழைய அட்ரஸ் மாறி 6 மாசத்துக்கு மேல ஆச்சு. நான் இந்த
6 மாசம்
கண்ணா எழுதிக்கங்க.
வயசுல தேடி கண்டுபிடிக்க வேணாங்களா?
சரிங்களா?
தேடி கண்டுபிடிக்க வேணாங்களா? எங்களுக்கு டைம்
என்னத்த நீங்க தேடி, ஏங்க லீகலா என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டு போ. நீங்க ஏன் தேடிட்டு இருக்கீங்க?
இல்ல.
அவங்க என்ன அக்யூஸ்டா நீங்க தேடுறதுக்கு?
சரி, நீங்க சரி இவ்வளவு ரூல்ஸ் பேசுறீங்க, இவ்வளவு ரூல்ஸ் பேசுறீங்கல்ல, நம்பர் எல்லாம்
அவங்க என்ன அக்யூஸ்டா? அவங்க என்ன அக்யூஸ்டா தேடுறதுக்கு? அவங்க அக்யூஸ்டா நீங்க தேடுறதுக்கு?
114
ஏங்க இவ்வளவு ரூல்ஸ்
தேடுறதுக்கு நீ அக்யூஸ்டா? அவங்க என்ன பண்ண, அவங்க
515
அக்யூஸ்ட் எல்லாம் இல்ல. நான் இப்ப அக்யூஸ்ட்னு சொன்னானுங்களா?
கட்டலன்னா இல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க அவங்கள தேடிட்டு இருக்கிறீங்க?
காந்தியா நகர்,
அப்ப அட்ரஸ் மாறினாங்கன்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணல, போன் நம்பர் மாத்திட்டாங்க இன்ஃபார்ம் பண்ணல, அட்ரஸ் மாத்திட்டாங்க இன்ஃபார்ம் பண்ணல,
உங்களை தேடிட்டு இருக்கிறீங்க.
சோபா
அப்புறம்
அப்புறம் இப்ப மட்டும்
நகர்,
தேடுறது எப்படிங்க?
எப்படி வந்தீங்க? இப்ப மட்டும் எப்படி வந்தீங்க?
தேடி கண்டுபிடிச்சு தான் வந்தது.
என்னத்த போய் தேடுனீங்க?
அட்ரஸ் அட்ரஸ் கேளுங்க.
ஏன் கட்டலன்னா லீகலா என்ன பண்ணுமோ அதை பண்ணணும்.
போட்டோ கடை தேடுனீங்களா?
போட்டா காடி தேடுனீங்களா? அப்ப கட்ட முடியாது.
போட்டோ கடை தேடுறதுக்கு அவங்க அக்யூஸ்டா? போட்டோ கடை தேடுறதுக்கு அவங்க அக்யூஸ்டா?
எதுக்கு போட்டா காடி தேடுறீங்க? யார் கொடுத்தா உங்களுக்கு அந்த ரூல்ஸ் எல்லாம்?
சரி, அப்ப லோன் வாங்கினாங்கன்னா போன் நம்பர் மாத்திருக்காங்க, அட்ரஸ்
போட்டோ கடை
ஹலோ, போட்டா
மாத்திருக்காங்க,
தேடுனீங்கல்ல?
காடி தேடுறது உங்களுக்கு யார் கொடுத்தது பர்மிஷன்?
அவங்களுக்கு வந்து ஆபீஸ்ல வந்து கட்டணும்னு சொல்லி தெரிஞ்சுங்களா?
உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது?
நீங்க எந்த ஏரியா? எந்த ஏரியா?
போட்டா காடி தேடுறதுக்கு பர்மிஷன் உங்களுக்கு யார் கொடுத்தது?
இவ்வளவு நாளா அட்ரஸ் சோபா நகர்
சரி, அட்ரஸ் இல்லைனாட்டி என்ன
சோபா
சொல்லிட்டு கோயம்புத்தூர்.
பண்றதுங்க?
இல்ல RBI rules படி அப்படிதான் இருக்குதா?
நகர் கோயம்புத்தூர், அதான் நான் கேட்கிறேன், எந்த டிஸ்ட்ரிக்ட்?
அட்ரஸ் இல்லைனாட்டி என்ன பண்றதுங்க? சரி, அட்ரஸ் இல்ல, கஸ்டமர் தான் அட்ரஸ் இல்ல.
அட்ரஸ் இல்லைன்னா போட்டா காடி நீங்க தேடுவீங்களா? லீகலா என்ன பண்ணும்? 12 மாசம் வரைக்கும் நீங்க எங்கெங்க போனீங்க?
போட்டோ கடை யாரு தேடுவாங்க?
ஒரே நிமிஷம் நானும் சொல்றது
12
போட்டோ கடை
கேளுங்க.
மாசம் வரைக்கும் நீங்க எங்கெங்க போனீங்க?
யாரு தேடுவாங்க?
அட்ரஸ் இல்ல, போன் நம்பர் இல்ல, என்ன பண்ணுவீங்கன்னு நீங்க சொல்லுங்க.
12 மாசம் வரைக்கும் நீங்க எங்க போனீங்க?
ஆனந்திக்காக நான் வார வாரம் பார்த்துட்டு
12 மாசம் இப்ப அந்த வீடை காலி பண்ணி
அட்ரஸ் இல்ல, போன் நம்பர் இல்ல,
ஆனந்தி அவங்க வந்து உங்ககிட்ட
நீங்க
என்ன பண்ணுவீங்க
இல்லைன்னு சொல்றாங்க.
தான் சொன்னீங்க அந்த வீடை காலி பண்ணி 6
நீங்க சொல்லுங்க,
நாங்க ஃபாலோ பண்ணது எதுவுமே அவங்க சொல்லலீங்க.
மாசம் ஆகுது. இப்ப நீங்க தான் சொன்னீங்க.
நீங்க சொல்லுங்க.
ஆனந்திக்காக நான் பரவாயில்ல,
அதுதான்
நீங்க தான் சொன்னீங்க வீடை காலி பண்ணி 6 மாசம் ஆகுது.
அரசு குழு கட்டி முடிச்சேன், ஐடிஎஃப்சி
6 மாசம் வரைக்கும் அங்கதானே இருந்தாங்க.
நீங்க ஃபோன் பண்ண
கட்டி முடிச்சோம்.
இப்ப லீகலா நீங்க என்ன பண்ணணுமோ
எடுப்பாங்களா?
அப்பவே நான் சொல்லிட்டேன்.
அதை பண்ணிட்டு போந்தானே.
நான் நோட்டீஸ் எல்லாம்
சரிங்க மேடம், நீங்க ஃபோன் பண்ணா
நீங்க எதுக்கு
அனுப்பியாச்சு.
எடுப்பாங்களா அவங்க?
இவ்வளவு வரலன்னு சொல்லிட்டாங்க.
பழைய அட்ரஸ் கண்டுபிடிச்சாங்க.
நான் அந்த அக்காட்டையும் நான் சொல்லிட்டு
நோட்டீஸ் அனுப்பிட்டீங்க, உங்களுக்கு என்ன வேலை?
நான் உங்ககிட்ட பிரச்சனை இல்லைங்க சொன்னேன்.
அப்புறம் நீங்க எதுக்கு வரீங்க?
கஸ்டமர் ஃபாலோ பண்ண மாட்டாங்களா?
வரக்கூடாது. எதுக்கு பண்றீங்க?
ஆனந்தி கூப்பிடுங்க, ஆனந்தி இருக்காங்க.
கலெக்ஷன்ல இருக்கிறவங்க ஃபாலோ தான் பண்ணுவாங்க.
உங்களோட கொடுத்தீங்களா?
நோட்டீஸ் அனுப்பிட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் வேலையே
உங்களோட பணத்தை நீங்க கொடுத்தீங்களா?
சரிங்க, நார்மலா நீங்க
கிடையாது.
ஏ ப்ரோ, ஒரு நிமிஷம் ப்ரோ.
பேசுங்க,
உங்களோட பணத்தை நீங்க கொடுத்தீங்களா?
தம்பி,
நார்மலா நீங்க பேசுங்க.
உங்களோட பணத்தை நீங்க கொடுத்தீங்களான்னு மட்டும் சொல்லுங்க.
நார்மலா தாங்க பேசிட்டு இருக்கோம். நோட்டீஸ் அனுப்புனீங்கன்னா
இப்போ கஸ்டமரே அட்ரஸ் மாத்தி
எப்ப கட்டுறேன்னு முடிவு சொல்லிருங்க.
சொல்லியாச்சு, சொல்லியாச்சு.
ஏன் தம்பி,
அவங்க தான் பேசுவாங்க.
உங்களுக்கு
தம்பி எப்ப கட்டுறேன்னு முடிவு வாங்கிட்டு.
இல்ல
உங்களோட பணத்தை நீங்க கொடுத்தீங்களா?
இல்லைங்க மேடம், ஆனந்தி அவங்க கூப்பிட்டா நீங்க கூப்பிட்டா எடுப்பாங்களா?
நான் தான் கேள்வி கேளுங்க. அட்ரஸ் மாறிட்டாங்க, போன் நம்பர் மாத்திட்டாங்க, என்ன பண்ணுவீங்க நீங்களே
எடுக்கிறாங்கல்ல அவங்களுக்கு.
நீங்க நேர்ல வந்திருக்கீங்க.
சொல்லுங்க. நார்மலா எங்க நீங்க சொல்லுங்க.
நான் நேர்லயே நான் ஆபீஸ்லயே உனக்கு கட்டுறேன். தமிழ்நாடு தானே? என் நம்பர் நோட் பண்ணுங்க.
நோட் பண்ணிட்டு போறீங்க
அதுதான்க்கா, அந்த நம்பர் வந்து
ஃபோன் நம்பர் நோட் பண்ணுங்க.
ஆனந்தி. இல்ல நீங்க சொல்றீங்களா ஆனந்தி அவங்க கூப்பிட்டாங்க, நான்
இருக்கிற அட்ரஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து அட்ரஸ் சொல்லி வீட
நாய்ப்பேட்டை கோயில்.
நீங்க லீகலா
நான் இப்ப நீங்க நேர்ல
பண்ணியிருந்தாங்க.
கொடுத்தீங்கன்னா அவங்க எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது யாரு கண்டுபிடிப்பாங்க?
வந்திருக்கீங்க. நான் 3ஆம் தேதி என் நம்பரை நோட் பண்ணுங்க, உங்க நம்பரை கொடுங்க.
நீங்க சொல்லுங்க, யாரு கண்டுபிடிப்பாங்க? நீங்க உங்க வேலையா?
சரி, ஒருத்தருக்கு வந்து இத்தனை பேர் வரலாமா?
உங்க வேலையா?
ஆபீஸ்ல கலெக்ஷனுக்கு
இத்தனை பேர்
ஐடி
உங்க வேலையா
வரலாமா?
கார்டு யார்கிட்டயும் இல்ல நீங்க தானே சொன்னீங்க.
கண்டுபிடிக்கிறது? யார் வேலை?
சரி,
லோன் பண்ணிக்கலாம்.
பொதுமக்கள் லோன் வாங்கி
ஐடி கார்டுல இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கிறாங்க?
அவங்க எல்லாம் யாருமே வரல.
ஏமாந்துட்டாங்கன்னா
கூப்பிட்டு இந்த மாதிரி
அப்புறம்
கண்டுபிடிக்கிறது யார்
சொன்னா
எதுக்கு வீடியோ, யாரும் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க?
உங்க வேலையா? உங்க வேலையா?
எடுக்கிறாங்கல்ல வீடியோ.
நாங்க எடுப்போங்க, எங்களுக்கு ரூல்ஸ் இருக்குது.
நாங்க
நான் மக்கள் ஜனநாயக
சார் சார் நாங்க சார் இங்க பாருங்க சார்.
சரி, எங்களை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது?
நாங்களும் ரூல்ஸ் எடுக்கிறாங்க மேடம்.
எப்படி உங்களுக்கு ரூல்ஸ் இருக்குது?
சரிங்களா? நீங்க பாட்டுக்கு ரூல்ஸ் எடுத்துட்டு போயிட்டுருவீங்க.
எப்படி ரூல்ஸ் இருக்குது?
நீங்க போயிட்டு நாங்க இருங்க, நாங்க ஏதாவது தேவையில்லாத பேசுனது மட்டும் அந்த ஃபுட்டேஜ் மட்டும் நீங்க கொண்டு போய் காட்டுவீங்க.
எப்படி உங்களுக்கு ரூல்ஸ் இருக்குது?
தேவையில்லாத பேசுறது
அப்படியெல்லாம் காட்ட நாங்க லைவ் வீடியோ தான் போடுவோம். உங்களை மாதிரிலாம் நாங்க பண்ண மாட்டோம். உங்களை மாதிரி நாங்க வீடியோ எடுக்க மாட்டோம்.
நீங்களாம் அந்த மாதிரி தான் பண்ணுவீங்க.
நாங்க லைவ் வீடியோ தான் போடுவோம். நாங்க லைவ் வீடியோ தான் போடுவோம்.
நாங்க தான் எந்த மாதிரியும் பண்ண மாட்டோம். சரிங்களா?
சரியா? உங்களை மாதிரிலாம் நாங்க பண்ண மாட்டோம்.
நாங்களும் லைவ் வீடியோ தான் எடுப்பாங்க, எடுத்துட்டு நாங்க இத்தனை பேர் வந்துட்டு யாருமே பேசல உங்ககிட்ட.
இத்தனை பேர் வரலாமா? இத்தனை பேர் வரலாமா?
சரி, அவங்க பொதுமக்களாவே இருந்துட்டு போட்டோம்.
குழுவுல பணம் வாங்குனது கட்டலையாமா?
பொதுமக்கள் வீடியோ எடுக்க மாட்டாங்களா?
அவங்க 3ஆம் தேதி கட்டுறேன்னு
பொதுமக்கள் எதுக்கு வீடியோ எடுக்கிறாங்க?
மேடம் உங்க நம்பர் சொல்லுங்க, நான் உங்ககிட்ட பேசவே இல்லை.
சொல்றேன்.
மேடம்
பொதுமக்கள் எதுக்கு வீடியோ எடுக்கிறாங்க?
நான் ஏற்கனவே நான் இன்ஃபார்ம் பண்ணி நம்ம அங்கேயே நான் ஆஃபீஸ்லயே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்.
மேடம் உங்க நம்பர் சொல்லுங்க.
8939 89 4188 88.
8939 89 41.
மொபைல் நம்பர் மாத்தணும் இல்ல அட்ரஸ் மாத்தணும் ஆபீஸ்ல வந்து இன்ஃபார்ம் பண்ணிருந்தாங்கன்னா
அட்ரஸ் மாத்தணும். நீங்க பாத்தீங்களா? வித்யாலயில இருந்து அட்ரஸ் மாத்தணும் நீங்க உங்களுக்கு தெரியுமா?
விஆர்எஸ்ல இருந்து இங்க மாறி இருக்கீங்களா? அவங்களுக்கு தான் தெரியாதுல்ல மேடம்,
மாத்தவே
மாத்துனது உங்களுக்கு தெரியுமா?
மாறிட்டேங்கிறாங்கல்ல.
முடியும்.
வாடகை வீட்டுக்காரர் நீங்க ஏங்க லோன்
மாறிட்டாங்கிறாங்க.
வாங்க வாங்க நல்லா கூட்டிட்டு போய் லோனை கொடுக்கறது அப்புறம் எப்படி மாத்தி
கொடுக்குறீங்க? வாடகை வீட்டுக்காரங்க ஏன் லோன் கொடுக்குறீங்க? லோன் நீங்க கொடுத்தா நீங்க தான் வாங்கணும்.
லோனு யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுத்துதான் ஆவாங்க.
கொடுத்தானா அப்ப அவங்க கட்டுறப்பதான் வாங்கி ஆகணும். கட்டி ஆகணும்னா வரிசை விட்டக்கூடாது.
சரி, போன் நம்பர் மாத்தினாங்கன்னாச்சும்
மேடம், அடுத்த வாட்டி லோன் வாங்கும்போது உங்ககிட்ட
சரியா?
சொல்லணும்லங்க.
வாங்கிக்கிறேங்க, சரிங்களா?
6 மாசம் வரைக்கும் அவங்க இருக்காங்க.
போன் நம்பர் மாத்தினாங்கன்னா சொல்லணும்ல.
அதான் லோன் அடுத்த வாட்டி நீங்க எல்லாருக்கும்
உங்க
இப்ப நீங்க
கொடுங்க.
நம்பரா?
கொடுத்தீங்களா? நீங்க கொடுத்தீங்களா?
நீங்க உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
எது
உங்க பையன் கொடுத்தீங்களா?
உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தீங்களா?
நான் வேலை
உங்க
நீங்க
பார்க்கிற கம்பெனி மேடம்.
பாக்கெட்ல இருந்து நீங்க வேலை பார்க்கறது
நான் வேலை
வேலை பார்க்கறது
லேபர் தான். நீங்க ஒண்ணும் ஓனர் கிடையாது.
அவங்க கொடுத்தது, நாங்க தான் ஓனரு.
நீங்க லேபர், வேலை தான் செய்யறீங்க. சரியா?
அதெல்லாம் இல்ல, நீங்க நான் ஓனரே லேபரு நீங்க எல்லாம் சொல்லக்கூடாது, சரிங்களா?
நீங்க ஒண்ணும் ஓனர் ஒண்ணும் கிடையாது. சரியா? நீங்க ஒண்ணும் ஓனர் கிடையாது.
நான் ஓனர் தான், என் பணத்தை நான் கொடுத்துருக்கேன்.
உங்க பணத்தை கொடுத்தீங்களா? உங்க பணத்தை கொடுத்தீங்களா? உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
ஆமாங்க மேடம், எங்க பணம் தான் கொடுத்துருக்கோம், எங்க பணம் தான் கொடுத்துருக்கோம்.
உங்க பணத்தை கொடுங்க, ப்ரூஃப் கொடுங்க, ப்ரூஃப் கொடுங்க. எப்பயே பணம் கொடுக்குறேன்.
ப்ரூஃப் நான் ஸ்ரீராம் கொடுத்துருக்கேன். ஸ்ரீராம்ல நான் வேலை அது என் பணம் மாதிரி, சரிங்களா?
உங்க பணத்தை உங்க கை காசை போட்டு நீங்க கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க.
நான் வந்து வாங்கினேன், அது எங்களோட தான்.
உங்க கை காசை கொடுத்தேன்னு சொல்லுங்க.
ஏமா ஏமா
நீங்க லோன் பண்ணி
எங்க கை காசு தான்
ஏ பாப்பா,
கொடுத்தீங்களா?
கொடுத்தேன், என் கை காசு தாங்க மேடம்.
ஏ
லோன் நீங்க பண்ணி கொடுத்தீங்களா? உங்களுக்கு
நான் தான் லோன் பண்ண நான் தான் லோன் பண்ணி கொடுத்தேன்.
அந்த பொண்ணு கம்முனு.
என்னோட
ஏமா, ஏ
உங்க கை காசு கொடுத்தீங்களா?
கையெழுத்து போட்டு நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா?
இங்க பாரு, ஏ ஏ
உங்க கை காசு கொடுத்தீங்களா? உங்களோட கை காசு கொடுக்கணும்.
சும்மா இங்க நீங்க வந்து
இங்க பாரு,
உங்களோட காசு
கத்தக்கூடாது, சரிங்களா?
இங்க பாரு,
லோனை நான்
கொடுத்த மாதிரி தான் நீங்க
ஏ
கொடுத்தது.
பண்ணணும்.
சும்மா இரு. கடன் வாங்கியாச்சுன்னா கடன் எப்படி கட்டுறது அதான் பண்ணு.
சரியா? உங்களோட காசு கொடுத்த மாதிரி தான் நீங்க பேசணும்.
சும்மா அதிகாரம் பண்ணிட்டு இருக்காதீங்க, சும்மா பேசாம இரு. எதுக்கு சும்மா சத்தம் போட்டு இருக்கிறீங்க?
சரிங்களா?
வந்து கடன் வாங்கியாச்சு, நான் கடன் கட்டுறவங்க மட்டும் பேசி போட்டு கம்முனு போங்க.
சத்தம் போடுறதுல ஒண்ணும் சத்தம்லாம் போடல. சரிங்களா? சத்தம்லாம் ஒண்ணும் போட கிடையாது.
சும்மா பேசிட்டு இருக்க கூடாது. கடன் அதை கேட்கறது. கடன் வாங்கி நான் கட்டுறப்பான்னு சொல்லி போட்டு கம்முனு இரு.
ஏங்க ஒரு பொறுப்புமே இல்லாம நீங்க வந்துட்டு நீங்க பேசுற வேலையை வச்சுக்காதீங்க.
என்ன சும்மா இரு மனுஷன், என்ன சும்மா இரு?
சரியா?
வந்து இங்க சத்தம் போட்டு
ஐடி கார்டு புதுசா வந்தா ஐடி கார்டு இல்லாம வருவீங்களா? புதுசா வந்தா ஐடி கார்டு இல்லாம நீங்க வருவீங்களா?
கடன் வாங்கினா கடன்
ஐடி கார்டு இல்லாம ஏங்க வரீங்க? ஐடி கார்டு இல்லாம வசதிக்கே வரக்கூடாது முத.
கச கசன்னு கத்தக்கூடாது.
சரியா? ஆனா உங்களோட பணத்தை கொடுத்துருக்கணும். உங்களோட பணத்தை நீங்க கொடுத்திருந்தா நீங்க இவ்வளவு பேசலாம். உங்களோட பணத்தை நீங்க கொடுக்கல. சரியா? உங்களோட பணத்தை நீங்க கொடுக்க கிடையாது. உங்களோட பணத்தை நீங்க கொடுக்க கிடையாது. உங்களோட பணத்தை நீங்க கொடுக்க கிடையாது. உங்களோட பணத்தை நீங்க கொடுக்க, நீங்க வேலை தானே செய்றீங்க. நீங்க வேலை தானே செய்றீங்க.
இங்க பாரு, இங்க பாருப்பா.
அவங்க
ஏ ஏப்பா, ஏ
வேலை தானே செய்றீங்க.
நீங்க இப்படி சொல்றீங்கல்ல, அப்ப உங்களுக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
சத்தம் போடாம இரு. இங்க பாரு தம்பி, ஏ ஏ இரு,
கொடுக்குற வேலை கொடுக்கலன்னா போய் சொல்ற வேலையை மட்டும் பாருங்க.
நாங்க லோன் வாங்கினது எங்க ஸ்ரீராம்ல லோன் வாங்கியிருக்கீங்க சார்.
இங்க பாரு. ஏ ஏ ஏ தம்பி, இங்க பாரு.
நாங்க யார் வேணாலும் வந்து கேட்கலாங்க சார். உங்களுக்கு ப்ரூஃப் தேவை சார்.
ஏ இங்க பாரு, சத்தம் போடாம இருங்க.
இருங்க, நீங்க என்ன கேட்டீங்க? யார் அவங்க எதுக்கு வந்து பேசுறாங்கன்னு கேக்குறீங்கல்ல.
வாழ வாழன்ட்டு கடன் வாங்குனீங்களா கடன் சத்தம் இல்லாம கட்டிட்டு போங்க.
நான் ஸ்ரீராம்ல வாங்குறேன், அவரு ஸ்ரீராம்ல வாங்குறாரு. ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு, அவர்கிட்ட இருக்கு, அவர்கிட்டயும் ப்ரூஃப் இருக்கு, அவர்கிட்டயும் ப்ரூஃப் இருக்கு.
அதிகாரம் பேசிட்டு இருக்க கூடாது.
யார் வேணாலும் கேட்கலாம். மக்கள் ஜனநாயகத்துல பேசுறீங்கன்னா அவங்க நான் ஒன்னும் டைரக்டா அவங்க கிட்ட தான் பேசணும்.
கட்ட முடியலன்னா ஏன் கட்டாம இருக்கிறீங்க? கட்டுறேன்னு தானே வாங்குறீங்க.
உங்ககிட்ட பேசணும் அவசியமே இல்லை எனக்கு.
சத்தம் இல்லாம கட்டுறேன். 3ஆம் தேதி அதை தன்மையா பேசுங்க. ஆபீசர் போய் சொல்லுங்க.
இப்பயே வேணும், இப்பயே வேணும், இப்ப இருந்தா தானே கொடுக்கணும்.
ஆபீசர் போய் மேனேஜர் போய் அவங்ககிட்ட போய் பேசுங்க.
ஆபீஸ்ல போய் சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல.
சும்மா போட்டு சத்தம் போட்டு இருந்தீங்கன்னா அது எப்ப தீர்றது?
எதுக்குமே உங்களுக்கு இல்லைங்கிறீங்க.
சட்டத்திட்டங்களை படிச்சுட்டு
போன் நம்பர் மாத்தினா அதை கொடுத்துருந்தா இந்த இது பிரச்சனையே இருந்திருக்காது.
6 மாசமா அவங்க அதே அட்ரஸ்ல இருந்தாங்க. நீங்க 6 மாசமா நீங்க லீகலா எப்படி அனுப்பியிருக்கணும். அதை விட்டு நீங்க அக்யூஸ் மாதிரி போட்டோ வச்சு தேடினது தப்புதான்.
நாங்களும் அனுப்பியாச்சுங்கக்கா. அனுப்பினாத உங்களுக்கு வரலைன்னா நான் எங்களுக்கு வரல.
போட்டோ வச்சு தேடினதே தப்புதான். சரிங்களா? போட்டோ வச்சு தேடினதே தப்புதான்.
சரி, நீங்க அதே ரூல்ஸ்ல நீங்க சொல்லுங்க.
இத்தனை பேர் வரலாமா? இத்தனை பேர் இப்ப சட்டம்
அது இல்லக்கா,
சென்டர்ல கேட்டு யாருக்கும்
என்ன போட்டிருக்காங்க?
ரெண்டு பேர் தானே வந்தோம். நாங்க நார்மலா பேசுறதுக்கு தான் உங்களுக்கு வந்தோம்.
சட்டம் என்ன போட்டிருக்குது?
அவங்க 2-3 நாளா வந்துட்டு இருக்கிறாங்கப்பா.
இல்லக்கா, நீங்க சட்டம் என்ன போட்டிருக்காங்க, சட்டம் என்ன போட்டிருக்காங்க அதுவே சொல்லிட்டு இருக்காதுங்க.
சட்டம் என்ன போட்டிருக்காங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அப்ப சட்டத்தை நீங்க மதிக்கிறது இல்லையா?
அதுவே சொல்லிட்டு இருக்காதுங்கக்கா.
சட்டத்தை நீங்க மதிக்கிறீங்களா இல்லையா?
போன் நம்பர் கஸ்டமர் மாத்திட்டாங்க, அதே மாதிரி அட்ரஸ் மாத்திட்டாங்க.
சட்டத்தை நீங்க மதிக்கிறீங்களா இல்லையா?
இந்த ரெண்டும் மாத்திட்டாங்கன்னா எப்படி நீங்க தேடுவீங்கன்னு நீங்க சொல்லுங்க.
சட்டத்தை நீங்க மதிக்கிறீங்களா மதிக்கலையா?
நீங்களே எதை சொல்லுங்க.
சட்டத்தை நீங்க மதிக்கிறீங்களா இல்லையா?
போன் நம்பர் மாத்திட்டாங்க, அட்ரஸ் மாத்திட்டாங்கன்னா என்ன
ஒரே ஒரு
அட்ரஸ்
பண்ணுவீங்கன்னு நீங்க சொல்லுங்க.
கேள்விதான்.
மாத்திட்டாங்க உங்களுக்கு தெரியுமா?
சட்டத்தை நீங்க
முதல்ல
நீங்களே இதை சொல்லுங்க.
மதிக்கிறீங்களா இல்லையா?
அட்ரஸ்
சட்டத்தை நீங்க மதிக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டேன்.
நீங்க இதுக்கு பதில் சொல்லிருங்க.
நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க. சட்டத்தை மதிக்கிறீங்களா இல்லையா?
சட்டம் இதை மதிக்கிறீங்களா, சட்டம் மதிக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்டேன் அப்படின்னா
மாத்தவே இல்லைன்னா என்னோட வித்யாலயா
ஏ தம்பி,
சட்டத்தை மதிக்கிறீங்களா இல்லையா?
நார்மலா இதை சொல்லுங்க.
அதுதான் சட்டத்தை நீங்க மதிக்கிறீங்களா?
லாஜிக்கா யோசிங்க. போன் நம்பர் மாத்திட்டா, அட்ரஸ் மாத்திட்டா எப்படி நீங்க என்ன கேள்வி கேட்பீங்கன்னு சொல்லுங்க.
சட்டத்தை நீங்க மதிக்கிறீங்க. சட்டத்தை நீங்க மதிக்கிறீங்களா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
அவங்களுக்கு நமக்கு சம்மந்தம் இல்ல. அவங்க
இருங்க சார், இருங்க ஒரே நிமிஷம்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
இங்க பாரு, ஆபீஸ்ல போய் நீ போய் சொல்லி போட்டு போ.
நான் அப்பவே நான் சொல்லிட்டேன், 3ஆம் தேதி கட்டுறேன், 4 மணிக்கு
தேவையில்லாம சத்தம் போடக்கூடாது.
ஆமா, என்னோட ஐடி கார்டு.
இந்தாங்க, எங்களோட ஐடி கார்டு. அவர் வந்தோடனே ஐடி கார்டை கொடுத்துரு. வந்த உடனே ஐடி கார்டை நான் அவர்கிட்ட காட்டிட்டேன். காட்டினா இல்லையான்னு கேளுங்க.
இப்போ என்ன சொல்றீங்க?
நானும் வந்த உடனே காட்டிட்டேன்.
கொண்டே வர சொல்லுங்க, கொண்டே வர சொல்லுங்க.
பேசுங்க.
சரிங்க, என்ன என்ன பிரச்சனை? எதுக்கு போட்டு இவ்வளோ அது? ஏன் உங்களால கட்ட முடியல?
ஏய், அந்த கூத்துல டேரக்டா இங்க வர சொல்லுங்க.
அதுக்கு தான் இந்த பிரச்சனை. இன்னொருத்தருக்கு வாங்கி
நீங்க மூணு டைம் வீடு மாத்திட்டீங்க.
யார் சொன்னாங்க? அப்படியெல்லாம் இல்லை.
வீடு மாத்திட்டாங்களா?
வித்யாலயில இருந்து இங்கதான் வந்திருக்கு. எந்த டைமும் மாத்தல.
நீ மாத்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
அதை நான் எப்பவோ நான் இங்க என்னோட போன் நம்பர் தொலைஞ்சிருச்சு. நான் சொல்லிட்டேன், 3ஆம் தேதி கொண்டு வந்து கட்டுறேன்னு அப்பவே நான் வந்த உடனே சொல்லிட்டேன்.
அவர்கிட்ட ஒரு இன்ஃபார்ம் பண்ணிருந்தீங்க.
3ஆம் தேதி சாயந்தரம் தான் பணம் அவர் தான் தேவையில்லாம
நீங்க எத்தனை பேர்
நாங்க எத்தனை பேர் நின்னோம்? நாங்க எத்தனை பேர் நின்னோம்?
நீங்க நிக்கிறது தப்பு இல்ல, நாங்க வந்து தப்பு இல்ல. ஐடி கார்டு கேட்டீங்க, ஐடி கார்டு கொண்டு
ஐடி கார்டு இல்லாம
ஐடி கார்டு இல்லாம யாரும்
எல்லாமே எத்தனை பேர்
இந்த 11 டைம் பெண்டிங் நீங்க ஏன் சார் இன்னும் ஆக்ஷன் எடுக்காம இருக்கீங்க?
நானும் அதாங்க சார், நான் அதை அவங்க கிட்ட பேசுறேன்.
நாங்க மக்களை பாதுகாக்கிறதுக்கு பொது சேவை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
வீடு காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
சரியா? மக்களை பாதுகாக்க பொது சேவை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து மாசம் ஒருத்தர் வருவீங்க, மாசம் ஒருத்தர் வருவீங்க, அடுத்த மாசம் ஒருத்தர்
கால அவகாசம்
மாசம் ஒருத்தர்
நீங்க வந்து
11 மாசம்
சொல்லிட்டாங்க.
கால் போகலாம், அவ்வளோதான். போனதும் என்ன பண்ண போறேன்? ஏ
3ஆம் தேதி நான் உங்களுக்கு
அதனால வந்து இடத்த காலி பண்ணுங்க. நான் சரி வந்து சாயங்காலம்
என்ன
சரியா?
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் வீடு மாற்றும் போது அந்த சம்மந்தப்பட்ட வசூல்கார பையன் சொல்லிட்டீங்கன்னா
நான் இவங்க யாருமே வசூலுக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்க இவங்க கையில நான் கொடுத்ததே இல்லை. நான் வாங்கினா ஆனந்திகா கையில தான் கொடுத்தேன்.
குரூப் லீடர்கிட்ட கொடுத்துருவீங்களா?
அவங்க கிட்ட தான் கொடுத்தேன். நான் இவங்க கையில இவங்க நான் ஒரு மாசம் கூட நான் பார்த்தது இல்லை. நான் 5 மாசம் கட்டியிருக்கேன். இவங்க ஒரு மாசம் கூட நான் பார்த்தது இல்லை.
அவங்க கரெக்டாக கரெக்டாக நீங்க கொடுத்ததெல்லாம் கரெக்டாக கரெக்டாக.
அது அவங்களுக்கு தான் தெரியும்.
4 மாசம் கட்டிருக்காங்க.
நீங்க 5 கட்டிருக்கீங்க, அவங்க குரூப் லீடர் எங்க?
5 கட்டியிருக்கேன் நான்.
அவங்க முன்னாடி தானே இருப்பாங்க, அந்த தானே இல்லையா? நாங்க எங்க பாருங்க.
அதான் இவ 5 கட்டினேங்கிற, அவங்க 4 கட்டினாங்கிறாங்க. யாரோட பித்தலாட்டம் தெரியாது. கடன் வாங்கியாச்சுன்னு சத்தம் இல்லாம கட்டிட்டு போகணும். கடன் வாங்குற காலில் கை உழுகிறோம். அப்ப கடன் எப்படி கட்டுவோம்?
அந்த ஃபோன் நம்பர் இதானதுனால என்னோட இது இதாக கரூர்
சிரிச்சுட்டே இருக்கிறான்.
அவன் சிரிப்பான் நக்கல், அவனுக்கு என்ன வேலை?
ஒரு ஐடி கார்டு கொண்டு வரக்கு இது கிடையாது,
ரூல்ஸ் தெரியாது, ஃபாலோ பண்ண என்ன சட்டப்படி எப்படி வரணும்னு தெரியாது, சட்டம் என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியாது, சட்டத்தை ஃபாலோ பண்ண தெரியாது.
சிரிக்க மட்டும் தெரியும். இல்ல கடை வாங்கினா என்னமோ உங்களுக்கு அவங்களுக்கு அடிமை மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. கடை வாங்கினா உங்களுக்கு அடிமை தான்.
நான் அரசு குழுக்கு கட்டி முடிச்சு அதை நான் எப்போ சொல்லிட்டேன்.
இவ்வளவு தூரம் போட்டு சண்டை போட
சண்டையே போடல, அவர்தான் ரொம்ப இதா
பணம் கட்டு ஏன் நீ கட்டலைன்னா அவரு பாவம் கேட்கறாங்கன்னு கேட்கறாரு, வேற ஒண்ணும் இல்ல.
அவங்க கேட்கறது தப்பு இல்ல. இப்ப உங்களால எப்ப கட்ட முடியும்?
அதுக்கு தான் சம்பளம் வாங்குறாங்க, கேட்கறதுக்கு தான் சம்பளம் அவங்களுக்கு.
கணக்கு போகுது. 30ஆம் தேதி ட்ரை பண்ண முடியுமா நான் கேட்கறேன்.
30ஆம் தேதி ட்ரை பண்ண முடியாது.
ஏன் சேலரி உங்களுக்கு எப்போ வரும்?
இல்ல, எனக்கு 2ஆம் தேதி ஒரு இடம் இது பண்றாங்க, 3ஆம் தேதி எங்க
3ஆம் தேதி ஃபுல்லாவே முடிச்சிடுறீங்க.
ஃபுல்லாவே முடிச்சு விட்டாருன்னு சொல்லிட்டு
எவ்வளவு செட்டில் பண்றீங்க?
வீடு காலி பண்றாங்க, எங்க போறான்னு தெரியல.
அது உங்களுக்கு தேவையில்லாதது.
சார், இதெல்லாம் பேசக்கூடாது. உங்க நம்பர் கொடுத்துட்டாங்க, நம்பர் கொடுத்துட்டாங்க. நீங்க தேவையில்லாத வார்த்தையை
அப்புறம் கஸ்டமர் நீங்க என்ன வேணா சொல்லுவீங்களா? நீங்க கஸ்டமர் என்ன வேணா சொல்லுவீங்களா?
சரி, ஐடி கார்டு இல்லாம நீங்க பேசவே கூடாது.
சரிங்களா? நான் கோயம்புத்தூர் சொந்த வீடு தான். எந்த இதுவே இது இல்ல. நான் உங்களுக்கு கரெக்டா 3ஆம் தேதி சாயந்தரம் 4 மணிக்கு இருக்கும்.
போற அட்ரஸ்
ஆமா, கோயம்புத்தூர் தான் போறேன்னு சொல்லி நான் அட்ரஸ் என் சொந்த வீடு தான், வேற எதுவுமே கிடையாது.
சார் 3ஆம் தேதி வந்து அவங்க
நான் அட்ரஸ் சொல்லிட்டேன். எனக்கு நான் திங்கக்கிழமை என்னோட இது
ஆமா, அந்த பயம் என்ன ஹேமா? அட்ரஸ் கொடுத்து போகாமா? பயம் எதுக்கு பயம்?
நான் கொடுத்துட்டேன், பண்ணிட்டு அப்பவே கொடுத்துட்டேன்.
அப்புறம் என்ன 3ஆம் தேதி
மணிக்கு நான் எனக்கு முடிச்சா திங்கக்கிழமையே காசு வந்தாலும் உங்களுக்கு வந்துடும்.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
8939 894188. உங்க நம்பர் கொடுங்க.
அதனால அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் வாரப்ப எல்லாத்துக்கும் ஐடி கார்டு கொடுத்து விடுங்க சார்.
ரூல்ஸ்
வாரப்ப ஐடி கார்டு இல்லைன்ட்டு நான் ஸ்ரீராம்ல தான் வாரேன்னு சொன்னா நாங்க எப்படிங்க சார் நம்புறது?
96.
ரூல்ஸ் ஃபாலோ பண்றதுக்கு
நாங்க இதுலயே தான் இருக்கோம். இந்த மாசம் இருப்பாங்க, அடுத்த மாசம் போயிருவாங்க.
ஒரு கஸ்டமர்ட்ட எப்படி பேசணும், ஒரு பெண்கள் இருந்தா அதை எப்படி பேசணும், எப்படி
அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கத்து கொடுத்து அனுப்பி விடுங்க.
வந்து சொல்லி கொடுங்க. சரிங்களா?
நாங்க ரெண்டே பேர் தான் சார் பேசணும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நாங்க லைவ் வீடியோ போட்டுக்கோ பாருங்க. நாங்க ரெண்டே பேர் தான் பேசணும், அதுல யாருமே பேசல. நீங்க எத்தனை பேர் வரோம் தான் நாங்க பேசுறோம். சரிங்களா? அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நாங்க கேட்கறது.
நீங்க கடன் கேட்க வந்தா நக்கலா சிரிக்கிற வந்தீங்களா? இல்ல, ஏகத்தாளமா சிரிக்கிறீங்களா? எதுக்கு ஏகத்தாளமா சிரிக்கிறீங்க?
ஐடி கார்டு இல்லாம வந்தது தப்பு. செய்யற வேலை இல்ல, செய்யற வேலையே இல்ல, செய்யற வேலை பிராடுத்தனமான வேலை. ஐடி கார்டு இல்லாம வந்தது தப்பு. எதுக்கு சிரிக்கிற அப்படி? எதுக்கு சிரிக்கிற அப்படி?
யாருங்க ஃப்ராட் பண்ணது? ஃப்ராட் பண்ணது அவங்க, இவங்க கிடையாது. ஃப்ராட் பண்ணது அவங்க, அவங்கள கேட்கணும். நீங்க பேசுறது என்ன? நீங்க கஸ்டமரே
பெண்கள் தான் கேவலமா இருக்கா? நக்கலா சிரிச்சிட்டு இருக்கிற.
பெண்கள்லாம் கேவலமா இருக்கு, நீங்க
உன் ஆபீஸ்ல போய் சிரி, சரியா? உன் ஆபீஸ்ல போய் சிரி. இந்த நக்கலா சிரிக்கிற வேலையெல்லாம் வச்சுட்டு எங்கேயும் வச்சுட்டு இருக்காத, சரியா? வேற யார்ட்டயா போய் சிரி.
வசூல் பண்ண வந்தீங்களா? இல்ல எங்களை பார்த்து சிரிக்கிறதுக்கு வந்தீங்களா?
சண்டைக்கு வரீங்களே.
இல்ல எங்களை பார்த்து சிரிக்கிறதுக்கு வந்தீங்களா? லோன் வாங்கினா உங்களுக்கு அடிமையா? லோன் வாங்கினா உங்களுக்கு அடிமையா?
சட்டப்படி சட்டப்படி போங்க.
கத்தவே தேவையில்ல, சட்டமும் எல்லாமே எனக்கு தெரியுங்க.
சட்டம் தெரியுமா தெரியாதா? சட்டம் என்ன பண்றாங்க? நக்கலா சிரிக்கலாமா?
ஒரு நிமிஷம் இருங்க.
நக்கலா சிரிக்கலாமா?
கத்தாதீங்க, தயவு செய்து கத்தாதீங்க.
நக்கலா சிரிக்கலாமா?
நீங்க தானே சொன்னீங்க லேடிஸ் மரியாதை கொடுக்கணும்.
லேடிஸ் என்ன மரியாதை கொடுத்தா சிரிச்சிட்டு இருக்கிற, அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இல்ல சிரிச்சிட்டு இருக்க, அதுக்கு சப்போர்ட் ஏன் சிரிக்கிறேன்னு கேக்குறீங்களா நீங்க?
நக்கலா சிரிக்கலாமா?
உங்களுக்கு என்ன தெரியுமா? நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க, எங்களை பேச விடுங்க.
நக்கலா சிரிக்கலாமான்னு கேட்டேன்.
ஒரே பதில கேட்டு கேட்டு அதே நீங்க சொல்லிட்டு நானும் அதே நானும் பேசுறதே புடிச்சு நிப்பேன்.
நக்கலா சிரிக்கலாமான்னு கேட்டேன். அதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க வீட்டுல பெண்கள் இருக்கும்போது, உங்க வீட்டுல பெண்கள் இருக்கும்போது ஒரு ஆண்கள் எப்படி நக்கலா இழிவா சிரிச்சா சும்மா இருப்பீங்களா?
நானும் இப்படியே பேசுறதே புடிச்சு நானும் சிரிக்க மாட்டேன். நாங்க இழுக்க மாட்டோம், சிரிக்க மாட்டோங்க.
அப்புறம் ஏன் அவங்க சிரிக்கிறாங்க?
அவங்க சிரிக்கிறாங்கன்னா வாங்கியிருக்கிறாங்க.
அவங்க ஏன் சிரிக்கிறாங்க? ஓ, கடன் வாங்கினா நீங்க சிரிப்பீங்களா?
ஆமாங்க,
கடன் வாங்கினா சிரிப்பீங்களா? கடன் வாங்கினா சிரிப்பீங்களா? உங்க கை காசு, உங்க கை காசு, உங்க அப்பா காசு கொடுத்தீங்களா? உங்க கை காசு கொடுத்தீங்களா?
என் அப்பா வீட்டு காசு தான். நான் அப்படியெல்லாம் ப்ரூஃப் உங்களுக்கு
கொடுங்க.
போதுங்க.
கேட்போம், கேட்போம். அப்ப பெண்கள்னா நீங்க நக்கலா இழிவா சிரிப்பீங்களா? இதெல்லாம் என்ன? இதெல்லாம் என்ன? இதெல்லாம் என்ன?
என் அப்பா விட்டுனா எங்க அப்பா என்ன அனாதையா
இதெல்லாம் என்ன மரியாதை கொடுக்க தெரியுமா? பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணுமா? உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி அம்மா அப்பா யாருமே இல்லையா? ஆ? பெண்களுக்கு மரியாதை என்னன்னு தெரியுமா?
அப்பனன்றீங்க, மரியாதை நீங்க கொடுத்தீங்களா?
இல்ல, உங்க கை காசு கொடுத்தீங்களா? ஆ? அப்புறம் நக்கலா சிரிச்சிட்டு இருந்தா, நக்கலா சிரிச்சிட்டு இருந்தா, சார், நக்கலா சிரிக்கலாமா? நக்கலா எதுக்கு சிரிக்கிறான்? நக்கலா எதுக்கு சிரிக்கிறான்? அதை கேளுங்க. நக்கலா சிரிக்கிறான், எதுக்கு நக்கலா சிரிக்கிற? நக்கலா எதுக்கு சிரிக்கிற? நக்கலா எதுக்கு சிரிக்கிற? உங்களை பார்த்து நான் லோனா எதுக்கு சிரிக்கிறேன்? நக்கலா எதுக்கு சிரிக்கிற? நக்கலா சிரிக்கிற? நக்கலா சிரிக்கிற? நக்கலா எதுக்கு சிரிக்கிற? நக்கலா சிரிக்கிற? நக்கலா சிரிச்சிட்டு இருக்கிறானா அவன்?
ஐயா, பாருங்க லட்சுமிங்க.
பெண்கள் ஒரு லோன் வாங்கினா, பெண்கள் லோன் வாங்கினா அடிமை ஒண்ணும் கிடையாது, சரியா? அது வந்து நக்கலா சிரிக்கலாமா? நக்கலா சிரிக்கலாம். நக்கலா சிரிச்சு அப்படியே லைவ் வீடியோ ஓடிட்டு இருக்கு, சரியா? வந்தாங்க நக்கலா சிரிச்சு அப்படி நாங்க என்ன பண்ண முடியும்?
கேளுங்க சார், பின்னாடி லைவ்ல பாருங்க சார். ஆமா, எங்களை பார்த்தா சிரிச்சீங்க, எங்களை பார்த்தா சிரிச்சீங்க. எடுங்க, பார்த்து பாருங்க.
நக்கலா சிரிக்கிற வேலை வச்சுக்காதீங்க.
இப்ப வந்து அவங்க 3ஆம் தேதி கட்டுறேன்ட்டாங்க. இதுக்கு என்ன நீங்க ஆப்ஷன் கொடுக்குறீங்க? அதை மட்டும் பேசுங்க. 3ஆம் தேதி கட்டுறேன்.
அம்மா சிரிக்காம போக சொல்லுங்க சார், சிரிக்காம போக சொல்லுங்க அவரை. சரியா?
இதுக்கப்புறம் என்ன பேசுறீங்க? அவரே போக சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன?
அப்ப நீங்க சிரிப்பீங்களா?
அவரே போதான் சொல்றாரு.
யாருமே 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 பேசாதீங்க.
என்ன பேசி பிரச்சனை பண்ணிட்டு
3ஆம் தேதி நீங்க ஒத்துக்கிட்டீங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். பேசிக்கிறேன் இருங்க. யாரும் பேசாதீங்க, யாரும் பேசாதீங்க. இப்ப ஏதோ 3ஆம் தேதி கட்டுறாங்க.
செட்டில்மெண்ட் பண்ணிடுறாங்கிறீங்க, அவ்வளோதான்.
ஃபுல்லாமே வந்து வரலாம்.
உங்க நம்பி போகலாமா?
நானும் இந்த அண்ணா இந்த அக்கா மூணு.
ஏன்னா உங்களை நம்பி தான் கொடுத்துருக்கிறது, குரூப் லீடர் தான் இன்சார்ஜ் தான் கொடுத்துக்கிறாங்க, சரிங்களா? நீங்கள் மாறுறதுனாலயோ ஃபோன் எடுக்காதனாலயோ இவ்வளோ தூரம் பிரச்சனை. நீங்கள் கட்ட முடியலன்னா நேரா ஆஃபீஸ்க்கு வந்து பேசி சொல்லிட்டு போங்கன்னு சொல்கிறேன்.
அவங்களுக்கு என் நம்பர் தெரியும், அந்த அக்காக்கு என் நம்பரே தெரியும். நான் ஃபோன் நம்பர் தொலைச்சிட்டேன்னு சொல்லி தெரியும் அந்த அக்காக்கு.
அக்கா நடந்ததெல்லாம் பேசாதீங்க. இப்ப என்ன நடக்குது
சொல்லிக்கலாம், அப்பதான் உங்களுக்கு தெரியும். தெரியும்னா அப்புறம் ஏன் அவங்க இவ்வளோ தூரம் வந்து பேசுறாங்க?
அவங்க பேசுறதுக்கு அவங்க சொல்றதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி, இப்போ ஒன்றும் இல்லை, மூணாவது சொல்கிறேங்க. நீங்கள் கம்பல்சரி உங்களுக்கோசரம் நான் சொல்லிட்டு போகிறேன்.
3ஆம் தேதி சாயந்தரம் 4 மணிக்கு உங்களுக்கு பணம்
ஆனால் நான் செட்டில் ஆகாம விட்டுறக்கூடாது. இவ்வளோ தூரம் ஆயிடுது, சரிங்களா?
3ஆம் தேதி 4 மணிக்கு வரும்.
ரூல்ஸ் படி இதுக்கு போட்டு விடுங்க சார். அவங்க சட்டப்படி போகட்டும்.
அவங்க எங்க இருந்தாலும் அட்ரஸ் அவங்க கொடுத்துட்டாங்க. சொந்த வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்டாங்க.
உங்களுக்கு சப்போர்ட் தான் பண்றோம் நாங்க, சரியா?
ஓகேங்க,
உங்க காசு போகணும்னு சொல்லி நாங்களும் பேசல.
நீங்க லீகலா என்ன பண்ணுமோ பண்ணுங்க, அதை அவங்க பாத்துக்கிட்டோம்.
அதை பண்ணுங்க, சரியா?
ஓகே
சார், அவங்கள கட்டத்தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
அவங்க பாத்துக்கிட்டோம்.
ம்
வாங்கிட்டு கட்டாம
கட்ட வேண்டாம்னு அவங்க சொல்லல.
3ஆம் தேதி
இருக்கக்கூடாது.
சரிங்களா?
சாயந்தரம் உங்களுக்கு பணம் வந்துடும் சார். 4 மணின்னு சொல்லி உங்க ஆஃபீஸ்ல வந்து பணத்தை கட்டி ஓகே, அவ்வளோதான்.
சரி, கட்டி விட்டீங்கன்னா ஒரு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஆனால் கட்டாமல் விட்றாதீங்கன்னு சொல்லுவா. இதே மாதிரி லேட் ஆயிரம் சொல்லக்கூடாது. ஏன்னா 11 மாதம் உங்களை பார்த்துட்டாங்க, கட்டலை நீங்கள்.
கட்டாமெல்லாம் இருக்க மாட்டோம். 3ஆம் தேதி சாயந்தரம் 3ஆம் தேதி சாயந்தரம் உங்களுக்கு வந்துடும் பணம். 4 மணின்னு சொல்லும்போது நான் உங்க ஆஃபீஸில் வந்துடுறேன்.
ஆஃபீஸ் தெரியுங்களா உங்களுக்கு?
தமிழ்நாடு தேட்டர் தானே சார்?
ஆமாம், அங்கே வந்து கட்டி க்ளோஸ் பண்ணிக்கோ.
ஸ்ரீராம் தெரியும் சார்.
உங்களுக்கு தான் நல்லது இது. ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்து லோன் போக முடியாது எங்கேயுமே, மார்க் ஆயிருச்சுன்னா, சரிங்களா?
நீங்க கட்டாம விட்டீங்கன்னா உங்களுக்கு சிபில் பாதிப்பாகும்.
சிபில் போச்சுன்னா இப்போ எங்கேயுமே வாங்க முடியாது.
முடிஞ்ச வரைக்கும் கட்டிடுங்க.
சொந்த வீடு வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, நாளை அப்புறம் குழந்தைகளுக்கு ஏதாவது எஜுகேஷன் லோனோ ஏதோ பண்ணால் என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் பார்க்கணும். முன்ன மாதிரிலாம் கிடையாது லோன் வாங்கிட்டு, சரிங்களா? நீங்கள் கரெக்டாக கரெக்டாகவே நீங்கள் சொன்ன மாதிரி ஆர்பிஐ ரூல்ஸ் படி எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் உங்கள் சிபில் பாதிச்சதுன்னா என்ன முடியாது. பேன் கார்டுங்கிறது ஒன்று தான், அதை எதுவும் மாற்ற முடியாது, புரியுதுங்களா?
ஆமாங்க,
ஸோ வந்து அதை மாற்றிக்கணும். அதை புரிஞ்சுட்டு எக்ஸ்ட்ரா கட்டுங்க, சரிங்களா? இல்லை சண்டை போடுறது வாக்குவாதம் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்களுக்கே தெரியும், எல்லாருமே படித்து தான் வந்துருக்குறோம், சரிங்களா? எல்லாருக்குமே தெரியும், ரூல்ஸ் தெரியும். ஆனால் சொல்கிற கேளுங்க, தயவு செஞ்சு கட்டிடுங்க, புரியுதுங்களா?
3ஆம் தேதி சாயந்தரம் கட்டிடுவாங்க.
நீங்கள் சரி ஓகே, அவங்களும் கட்ட தான் சொல்கிறாங்க, யாருமே கட்டாமல் விட முடியாது, சரிங்களா?
அதெல்லாம் அவங்க கட்ட வேண்டாம்னு சொன்ன அவங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
அதுதான் சொல்கிறேன்.
நான் இந்த கட்டணம் 3ஆம் தேதி போய் கட்டிட்டு வந்துடுவோம்.
ஏன்னா நம்ம வந்து கட்டினாதான் இதுக்கு வெளியே போக முடியுமே தவிர நம்ம கட்டாமலே எதுவும் ஆகாது.
ஆமா, ஏதோ என்ன என்னைக்கா இருந்தாலும் நம்ம இது பண்ணாலும் வரும்.
பின்னாடி நீங்கள் லோனும் வாங்க முடியாது. 30,000 ரூபா பார்த்துட்டு பின்னாடி நீங்கள் வாங்க போகிற பெரிய லோனுக்கெல்லாம் வந்து இது மாட்டிக்கும். இதே கட்டலன்னு சொல்லி வேறு லோன் தர மாட்டாங்க, புரியுதுங்களா? மற்ற பேங்க்கில்
சார் அவ்வளோ டீட்டெயிலே வேண்டியது இல்லைங்க. அவங்க கட்டலைன்னா நீங்கள் லீகலாக கம்முன்னு கேஸை கொடுத்து அவங்கள கோர்ட்டுக்கு ஆஜர் பண்ண சொல்லிட்டு போயிருங்க.
அதுதாங்க சொல்கிறோம். நான் உங்க நல்லதுக்கு சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா?
சரிங்களா? இல்லை இவ்வளோ தூரம் பேசி வாக்குவாதம் ஆகி அவங்க ஒரு டைம் கொடுத்துட்டாங்க, நீங்கள்
அட்வைஸ் பண்றேன், அட்வைஸ் பண்றேன்.
ஏங்க நிறைய பேரை பார்த்துருக்கோங்க, நிறைய பேரை
ஒரு டைமும் கொடுத்துட்டீங்க.
இல்லை, இப்போ நீங்கள்
பார்த்துருக்கோம், நிறைய
சரிங்களா?
பேசுகிற மாதிரி இவ்வளோ தூரம் பேசுனா
பேர்
ஆ பிரச்சனையே இல்லை.
இருந்த பிரச்சனையே இல்லை. விட்டால் வேலையே முடிஞ்சிருக்கும்.
அதைத்தாங்க நானும் சொல்ல வரேன்.
அவங்க சொந்த வீட்டு அட்ரஸும் கொடுத்துட்டாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துட்டாங்க. சரிங்களா?
ம்
லீகலாக அவங்க கட்டலைன்னா 3ஆம் தேதி 4 மணிக்கு அவங்க பணம் கட்டிடுவாங்க.
இல்லை என்ன அது பார்த்துக்கிறோம்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, கஸ்டமருக்கு நான் சொல்கிற அட்வைஸ் படி சொல்லிட்டு இருக்கிறேன், சரிங்களா?
ஓகே சார், தெரியும் சார்.
நீங்கள் வந்து நல்லா இருக்கணும்னு தான் நம்ம லோன் கொடுக்குறது. எப்பவுமே யாருமே கட்டாத பண்ணணும் சண்டை போடணும்னு கொடுக்குறது இல்லை. நீங்கள் இந்த லோன் கரெக்டாக கட்டி முடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சிபில் கரெக்டாயிரும். அடுத்தடுத்து லோனுங்க தான் வாங்கலாம், இங்கே வாங்கலாம், எல்லா இடத்துலையும் வாங்கலாம். அதை மைண்டில் வச்சு பண்ணுங்கன்னு சொல்லுவார். இதனால உடம்பு சரியில்லைன்னு கட்டலாம்னு சொன்னீங்க. இனிமேல் அதை லேட் பண்ணாமல் கட்டிட்டீங்கன்னா முடிஞ்சது.
உங்களுக்கு 3ஆம் தேதி சாயந்தரம் வந்துடும் சார்.
அவங்க வந்து கட்டி விட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
க்ளோஸ் பண்ணி இது பண்ண வாங்கிக்கிறேங்க சார்.
லெட்டர் வாங்கி க்ளோஸ் பண்ணிக்கோங்க, எல்லாமே முடிச்சு கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
சரி விடுங்க, அவ்வளோதான் பிரச்சனை. நீங்கள் போட்டு சண்டை போடுறது தான்.